அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ஒரு முஸ்லிம் தன்னை முஸ்லிமாக அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் அவருடைய நாவிலிருந்தும் அவருடைய கை போன்ற உறுப்புகளிலிருந்தும் மற்றவர்கள் பாதுகாப்பு பெற்றிருக்க வேண்டும், சலாமத்து பெற்றிருக்க வேண்டும். அவரால் எந்த ஒரு தொந்தரவும் பிற மனிதர்களுக்கு ஆகக்கூடாது. அவர்தான் முஸ்லிம் என்ற அடையாளத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. இந்த வயநாடு மாநிலத்தை பற்றி, அந்த கேரளா மாநிலத்தில் பற்றி பேசுவதற்கு முன்னால் நம்மில் இருக்கின்ற சில விஷயங்களை இங்கு பகிர்ந்து கொள்ளணும். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். பிற நபர்களுக்கு நாம் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கிறது. ஆனால் ஆக முக்கியமான அமல்களிலே நாம் என்ன செய்கிறோம்? மக்களுக்கு, பிற நபர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துடுறோம். தொழுகை நமக்கு மிக முக்கியமான பிரதானமான ஒரு அமல். அந்த தொழுகை தான் ஒரு முக்மின், ஒரு முஸ்லிம் என்று அடையாளப்படுத்தி காட்டக்கூடியது. ஒரு காஃபியருக்கும் முஸ்லிமுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால் அவன் ஒரு தொழுகையாளி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தி இருக்காங்க. அப்படிப்பட்ட தொழுகையுடைய சந்தர்ப்பங்களில் நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த தொழுகைக்கு மத்தியில் நாம் நடைபெற நாம் செல்லலாமா என்பதை ஹதீஸ் ஷரீஃப் வாயிலாக நாம் பார்க்கும் பொழுது ஒரு சஹாபி அபூ சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலான் அவங்க தொழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அபூ மஈத் என்ற குலத்தை சார்ந்த ஒரு வாலிபர் அவர்களை கடக்க முயன்றார். அப்படியே நடுவில் குறுக்கால போறதுக்கு பார்க்கிறார். இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கும். அர்ஜென்ட் அர்ஜென்டா என்ன செய்ய வருவோம், மகரிபுடைய தொழுகை முடிஞ்சிட்டு இருக்கும். தொழுகை முடிஞ்சு துவா இமாம் சபா அவங்க அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிச்சோன்னு எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு அப்படியே நடக்கிறதுக்கு பார்ப்பார். அங்க ஒருத்தவங்க மஸ்பூக்கா வந்தவங்க தொழுதுகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கவனிக்க மாட்டார், அப்படியே போய்கொண்டே இருப்பார். எந்த அளவுக்கு ஹதீஸ் ஷரீஃப்களை வருகிறது, எந்த ஒரு மனிதர் ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை தினசரி ஓதி வருகிறார் என்று சொன்னால் அவருக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியிலே மௌத்தை தவிர எந்த ஒரு திரையும் கிடையாது. மௌத்தானவுடன் நேரா எங்க போயிறாரு? சொர்க்கத்துக்கு போயிறார். எப்போ? ஃபர்து தொழுகைக்கு பிறகு. ஆனா நம்ம ஃபர்து தொழுதுகிட்டே இருக்கக்கூடிய பின்னாடி மஸ்பூக்கா வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் அப்படியே நடுவில் என்ன செஞ்சோம், பூந்து போயிடுவோம். அபூ சயீத் குத்ரி தொழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த பனு முஈத் என்ற குலத்தை சார்ந்த ஒரு வாலிபர் கடக்க பார்க்கிறார். உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த வாலிபரை தடுத்துட்டாங்க. தொழுதுகிட்டே இருக்கிறாங்க, ஒரு கையால் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த வாலிபரை தடுத்துட்டாங்க. அந்த வாலிபர் தடுத்த உடனே என்ன தொழுகையில இவர் தடுக்கிறாரு அப்படின்னு அப்படியும் இப்படியும் பார்க்கிறாங்க. அந்த மனிதருக்கு, அந்த வாலிபருக்கு கடந்து செல்வதற்கு வேற வழி இல்லை.
அடுத்து அவர் என்ன செய்யறாரு? மறுபடியும் கடப்பதற்காக வேண்டி பார்க்கிறாரு. பார்த்த உடனே அந்த அபூ சயீத் குத்ரி அவங்கள ஒரே தள்ளு தள்ளினாங்க, அவர் கீழே விழுந்துட்டார். இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த அபூ சாலிஹ் என்பவங்க அந்த மனிதரை அழைச்சிக்கிட்டு அன்று இருந்த மர்வான் இப்னு ஹகம் என்ற ஒரு ஆட்சியாளர் இருந்தாங்க, அவங்க இடத்துல கூட்டு போனாங்க. இப்படியெல்லாம் இவர் என்ன செய்யறார், அபூ சயீத் அவர்கள் இந்த அளவுக்கு தள்ளி அவருக்கு இப்படி கஷ்டம் வந்துருச்சு. உடனே மர்வான் இப்னு ஹக்கம் அவங்க கேட்டாங்களாம், அபூ சயீத் அவர்களே, உங்களுடைய சகோதரருடைய மகன் தானே அவரு, அவரை போய் இப்படி தள்ளி இருக்கீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே அப்பொழுது அவங்க சொன்னாங்க, சமீஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், ஒரு மனிதர் நீங்கள் தொழுது கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீங்கள் திரை வைத்து தொழுது கொண்டிருந்தால் அவர் கடக்க முயன்றால் கடக்க முயன்றால் அவரை நீங்கள் தடுங்கள். அதையும் மறுத்து ஃபைன் அபா, அவர் என்ன செய்கிறார், தடுத்து வருகிறார் என்று சொன்னால் ஃபல் யுகாத்தில் ஹூ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அவரோடு நீங்கள் சண்டையிடுங்கள். ஃபைன்னமா ஹுவ ஷைத்தான், அவன் யார் தெரியுமா, ஷைத்தான் அவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இது புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸை பார்க்கறதுக்கு நான் போனேன், நெட்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம் என்ன இந்த ஹதீஸ் எப்படி சொல்லிட்டு இது பார்த்து பார்க்குகின்ற நேரத்தில் அடுத்தடுத்து ஒரு மூன்று ஹதீஸுகள் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத்துல இதே போன்று நடுவுல வரக்கூடிய, அதாவது தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நடுவில் வருகின்ற மனிதர்களை பற்றி இன்னும் மூணு ஹதீஸ் இருக்கு. அதுல ஒரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு மனிதர் தொழுது கொண்டிருக்கிறார், அவரை கடந்து ஒரு மனிதர் செல்ல வேண்டும் என்று சொன்னால் கடப்பதற்காக நிற்கிறாரே, அந்த மனிதரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐ யகிஃப அர்பஈன மின் ஐ யமுர்ர, அவர் கடந்து செல்வதை விட நாற்பது சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாற்பது என்றால் என்ன? அந்த ஹதீஸை ரிவாயத்து செய்யக்கூடிய ராவிகள் சொல்றாங்க, நாற்பது நாளாகவும் இருக்கலாம், நாற்பது மாதமாகவும் இருக்கலாம், நாற்பது ஆண்டுகளும் இருக்கலாம். அதே இடத்துல அந்த மனிதர் நிற்கிட்டு இருக்கலாம், ஆனா கடந்து போகக்கூடாது. ஆனா நம்ம சைட்ல ஏதாவது கேப் கிடைக்குமா, கொஞ்சோண்டு அந்த அந்த கேப்ல காலை வச்சு போயிடுவோம் முடியுமா அப்படின்னு என்ன செய்வோம், போகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற வார்த்தை, நாற்பது நாள், நாற்பது மாதம், நாற்பது ஆண்டுகள் கூட அங்க நிற்கலாம். எதற்காக? அவர் தொழுகையை முடிக்கிற வரைக்கும். ஆனா நடுவுல புகுந்து என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மற்றொரு ரிவாயத்துல சொல்றாங்க, ஒரு மனிதர் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு தொழுகைக்கு மத்தியில ஒரு நாயோ அல்லது ஒரு கழுதையோ அல்லது ஒரு பெண்மணியோ கடந்து சென்றால் அந்த மனிதருடைய தொழுகை முறிந்துவிடும். அவர் என்ன செய்யணும், திரை வச்சுட்டு தான் என்ன செய்யணும், தொழுகணும். அப்படி கடந்து போகக்கூடாது என்று சொன்ன உடனே அங்க இருந்த பெண்களுடைய கூட்டத்திலிருந்து ஒரு பெண்மணி எந்திரிச்சு சொன்னாங்களாம், அப்ப ஜமாஅத்துமூனா கிலாபன், நாயின்னு சொன்னீங்க, கழுதன்னு சொன்னீங்க, பெண்களையும் சேர்த்து எங்களையும் சேர்த்து நாயோட எதை பண்ணிட்டீங்களே, சேர்த்துட்டீங்களே, நாய்களோட சேர்த்து யாரை சொல்றீங்களே, பெண்களையும் சொல்றீங்களே. ஆயிஷா அம்மா என்ன இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லிட்டீங்க, நாயும் கழுதையும் பெண்களையும் சேர்த்து இப்படி சொல்றீங்களே, இது நல்ல வார்த்தையா அப்படின்னு கேட்டதற்கு அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லியிருக்காங்க? ஒரு நாயோ ஒரு கழுதையோ ஒரு பெண்ணோ ஒருவன் தொழுது கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கடந்து போகிறாள், அவளுக்கு திரை இல்லாமல் இருக்குன்னு சொன்னா அவளுடைய தொழுகை முறிந்து விட்டது. எனவே என்ன பண்ணணும்? திரை வச்சுட்டு முன்னாடி ஒரு என்ன செய்யணும், திரை வச்சுட்டு தான் என்ன செய்யணும், தொழுகணும். ஒரு சேரை வச்சுட்டு தொழுகணும். அப்படி தொழுகை திரை இல்லாமல் தொழுதால் அவருடைய தொழுகை கூடாது. அதனால நாம நம்ம தொழுதுட்டோம், யாரோ ஒரு சுன்ன தொழுதுட்டு இருந்தா என்ன அப்படின்னு நம்ம நல்ல என்ன செய்யக்கூடாது, கடந்து போகக்கூடாது. அதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படி என்று சொன்னால் பொறுமை காக்கணும். அவங்க தொழுகிற வரைக்கும் என்ன செய்யணும், பொறுமை காக்கணும். அதே போன்று ஒருவர் தொழுது கொண்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவரை தாண்டி தாண்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் வரக்கூடாது. சஃப்புகளை சரிப்படுத்திக் கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தசுஃபூனல் மலாயிகா அலா தசுஃபூன கமா தசுஃபுல் மலாயிகா, மலக்குமார்கள் சஃப்பு அணிவகுத்து நிற்கிறார்களே அது போன்ற நீங்கள் அணிவகுத்து நிற்க மாட்டீர்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாரு? மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் எப்படி இருக்காங்க, அணிவகுத்து அப்படியே வரிசையா நிக்கிறாங்க. அது போல நீங்க நிக்க மாட்டீங்களா? கொஞ்சம் அங்க இடம் கொஞ்சம் இங்க இடம் அப்படின்னு விட்டாதான் அவங்க நகர்ந்து வராங்க. உட்காரும் போதே நம்ம சரியா உட்கார்ந்துட்டோம்னா அவங்க முன்னாடி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி நம்ம உட்காரும் பொழுது இடம் விடாமல் சரியாக என்ன செய்யணும், உட்காரணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லவ் யஅலமுன் நாஸ், மக்கள் மட்டும் அறிவார்கள் என்று சொன்னால் எதை, ஃபின் நிதா, பாங்கு சொல்லக்கூடிய விஷயத்திலும் முதலாவது சஃபில் அமரக்கூடிய விஷயத்தை பற்றி மட்டும் அவர்கள் அறிந்து கொண்டால் ஐயஸ்தஹமு, அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டு நான் முன்னால் வந்து உட்காருவேன் என்று சொல்லுவார்கள். ரெண்டு பேர் வந்துட்டாங்க, பாய் நான் தான் போய் வந்தேன், நீ தான் வந்த அப்படி என்று அவர்கள் போட்டி போட்டுக் கொள்வார்கள். எதற்காக வேண்டி? பாங்கு சொல்வதற்காகவும் முதலாவது சஃபில் இடம் பிடிப்பதற்காகவும். நாம என்ன பண்றோம், எந்த இடத்துல ஃபேன் இருக்கோ அங்க போய் உட்கார்றோம். எங்க நம்மளுக்கு தூணு கிடைக்குமோ அங்க சாந்திக்கிட்டு பயான கேட்கலாம் அப்படின்னு என்ன செய்யறோம், உட்கார்றோம். அப்ப முதல் சஃபனுடைய கண்ணியம் என்னவானது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த முதல் சஃபனுடைய கண்ணியம் என்ன? சீட்டு குலுக்கி போட்டு நாளை மறுமையிலே அதற்கான கூலி அவ்வளவு பெரியது முதல் சஃப். அதனால எல்லாருமே முதல் சஃப்புக்கு தான் வந்தோம்னா முடியாது. நாம் யார் முன்ன, அதனால தான் ஜும்மாவுடைய நேரங்கள்ல சொல்லுவாங்க, என்ன செய்வாங்க, ஒரு மனிதர் உள்ளே வராருன்னா மலக்குமார்கள் எழுதுவாங்க, ஒட்டகத்துடைய நன்மை, அவர் கொடுத்த அந்த ஒட்டகத்துடைய நன்மை, மாடு கொடுத்ததுடைய நன்மை, அதுக்கப்புறம் என்னது ஆடு கொடுத்ததனுடைய நன்மை, அதுக்கப்புறம் கோழி கொடுத்ததனுடைய நன்மை, அதுக்கப்புறம் ஒரு முட்டை கொடுத்ததனுடைய நன்மை அப்படின்னு என்ன சொல்றாங்க? ஏன் சொல்றா? முன்னாடி என்ன செய்யணும், வரணும். நாம பயான்லாம் முடிச்சிட்ட பிறகுதான் என்ன செய்வோம், கரெக்டா அந்த நேரத்துல ததவன்னு ஓடி வருவோம், ஏதோ அரக பறக்க உதவி செய்வோம். அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, சில நபர்கள் தொழுகிறாங்க. அது எந்த தொழுகை? ஜும்மாவுடைய தொழுகை கூட அப்படி போகுது.
சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த தொழுகையுடைய விஷயத்துல நாம சரியா தொழுகிறோமா என்பதை விட மற்றவர்களுக்கு சிரமம் கொடுக்காம தொழுகிறோமா தான் முக்கியம். நாம மன ஒருமையோட தொழுகணும், நாம சீரா சீரான முறையில சரியா வந்து தொழுகணும் அப்படின்னு நினைப்பதை விட மற்றவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காத அளவிற்கு, அந்த நடுவுல இடம் கொடுக்காத அளவிற்கு நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, சத்துல் ஹிலால, அந்த இடைவெளி கொடுக்குறீங்களே அந்த இடத்தை நிறைங்க. சத்துல் ஹிலால், அந்த இடைவெளி கொடுக்கப்படக்கூடிய அந்த இடத்தை நீங்க என்ன செய்யுங்க, நிரப்பி விடுங்கள், அங்கே அடையுங்கள். காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைன்ன ஷைத்தான யதுஹுலு ஃபி ஹிலாலிக்கும், உங்களுக்கு மத்தியில என்ன செய்யிருக்கு, ஷைத்தான் வந்து நுழைஞ்சிருவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை இது. ஷைத்தான் உங்களுடைய அந்த இடைப்பட்ட பகுதியில என்ன செய்துனா வந்து நின்றுருவான். நாம நம்மளுக்கு ஃபேனுக்கு தோதுவாக, நம்மளுக்கு தூணுக்கு தோதுவாக அப்படி நம்ம வந்து அமரக்கூடிய நேரங்களில் ஷைத்தானுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இது மிக முக்கியமான விஷயம். தொழுகைக்கு ஒருவர் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நடுவில் புகுவதும், அதே போன்று இடைவிட்டு நாம் என்ன செய்வதை அமருவதும், நமக்கு தோதுவான இடத்தில் நம்ம அமர்ந்து கொள்வதும், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்த விஷயங்களிலிருந்து இருக்கிறது. இதை விட்டு நாம் என்ன செய்யணும், பாதுகாப்பு பெறணும்னா யாராக இருந்தாலும் முன்னாடி வாங்க பை, இங்க வந்து உட்காருங்க சொல்றதுல தப்பு கிடையாது, இடம் இருக்கு முன்னாடி வாங்க. அவங்கள என்ன செய்யணும், அழைக்கணும், முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து உட்காருங்க அப்படின்னு என்ன செய்யலாம், அழைக்கலாம். இடம் இருக்கு, வாங்க முன்னாடி வந்து உட்காருங்க. இப்பயே சொல்ற, வந்து உட்காருங்க முன்னாடி, இடம் இருக்காங்க அப்படின்னா என்ன செய்யலாம், முன்னாடி வரலாம். இப்படி முன்னாடி நம்ம என்ன செய்யணும், ஆரம்பத்திலேயே சஃப்பு ஒழுங்குபடுத்தணும்னு சொன்னா பின்னாடி தேவையில்லாம நம்ம என்ன செய்ய தேவையில்லை, யாரும் தள்ளி தள்ளி அவருக்கு மேல அவருக்கு மேலன்னு போக தேவையில்லை. எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த இரண்டு விஷயங்களை கடைபிடித்து நடப்பதற்கான தௌஃபீக்கை தந்தருள்வானாக.